அனைவருக்கும் அஸ்ஸலாம் வலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு பிறந்த சிறந்த மொழிகளுக்கு நடுவில் சிறந்தே பிறந்த எமது தாய்மொழியாம் தமிழை வணங்கி அவையோர் அனைவருக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் ஆடுவோமே பல்லு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று இன்று பாடி மகிழ்ந்தார் பாட்டிக்கு ஒரு புலவன் பாரதி அவர் காணாத சுதந்திரத்தை நாம் இன்று கண்டு கழித்து மகிழ்கிறோம் அடிமைத்தனத்தின் ஆதிக்கத்தில் பல பல உயிர் ஊக்கத்துடன் போராடி வெற்றி நம் தேச தலைவர்கள் எண்ணற்ற தலைவர்கள் எண்ணற்ற தலைவர்கள் சிறை சென்றனர் லட்சக்கணக்கானோர் தங்கள் இன்னுயிரை தியாகம் செய்தனர் இவ்வரிசையில் நாம் அறியாத இஸ்லாமிய தேச தலைவர்கள்

வைத்து சுட்டு பொசுக்கினார் இதனால் ஆத்திரம் அடைந்த ஆங்கிலேயர்கள் இவர் தொழிலை நடத்தி கொண்டிருந்த போதே அவரை பிரித்து பல கொடுமைகள் செய்து தூக்கிலிட்டு கொன்றனர் எதிர்த்து போராடி யுத்தம் இஸ்லாமிய தியாகிகள் சிந்திய ரத்தம் நினைக்க வேண்டும் நான் நித்தம் என்ற வரிகளுக்கேற்ப இளம் கவிஞர் இணையத்தகமதை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் இவரின் தீப்பை பறக்கும் சொற்பய்களை கேட்ட ஆங்கிலேய அரசு கைது செய்து புரட்சி செய்வது என்னுடைய கடமை என்று உணர்ந்து கொண்டேன் புரட்சி செய்தேன் என்று விநாயகமர் துணிச்சலுடன் பதிலளித்தார் இவருக்கு நீதிமன்றம் ஆயுள் தண்டனை வீழ்த்தது சிறையில் பல இன்னல்களையும் அடைந்தார் நாடே அணைந்தார்

அப்போது அந்த மாநிலத்தில் பல இடங்களில் கலவரங்கள் இக்கலவரங்களை தூண்டிவிட்டதாக அப்துல் குர்பான் மீது வழக்கு தொடரப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு ஜனவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி அன்று ஏரமட சிறையில் இவர் தூக்கிவிட்டுக் கொல்லப்பட்டார் ஆணுக்கு பெண் இழைப்பில்லை என்ற வரி வந்து கேட்ப

நம் சுரையாதியாப்ஜி அவர்கள் நம் சுதந்திர இந்தியாவின் தேசிய கொடியை வடிவமைத்தவர் நம் சுதந்திர இந்தியாவின் தேசிய கொடியை வடிவமைத்தவர் ஒரு இஸ்லாமிய பெண் என்பதில் நாம் பெருமிதம் அடைந்தே ஆக வேண்டும் பிரிட்டிஷ் எதிர்ப்பு இயக்கத்தின் தலைவரான ஷவுகத் அலி மற்றும் முகமது அலி தாயார் ஆபாதி பானு சாஹிசா என்ற பி அம்மா தனது பிள்ளைகள் இனி ஆங்கிலேயரை எதிர்த்து செயல்படுத்த

நாம் பெருமிதம் அடைந்தே ஆக வேண்டும் நமது தேச தலைவர்கள் பெற்று தந்த சுதந்திரத்தை பேணிக் காப்பது இம்மண்ணின் மைந்தர்களாக நமது கடற்கமையாகும் சுதந்திர வரலாற்றை நினைவில் வைப்போம் தேசிய கொடியை நெஞ்சில் சுமப்போம் நாட்டு உணர்வில் இந்தியா என்பதில் பெருமிதம் கொள்ளும் இணைந்தேவல சாதனைகள் புரியும் என்று கூறி வாய்ப்பளித்ததற்கு வென்றியளி ஜெய் ஜெய்ஹிந்த்